இன்றைக்கி உலகத்தில் எவ்வளவோ மொழி இருந்தாலும் நம்மளையும் ரோடையும் கனெக்ட் பண்ணுற ஒரு அழகான மொழி இந்த ரோட் மார்க்கிங் தான். இன்றைக்கி types of line, types of line system, என்னென்ன மாதிரி லைன் இருக்குது, அதுக்கு என்னென்ன மீனிங் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது உங்கள் ஸ்வீட் மிக்சர் வழங்கும் <laughs> ஸ்வீட் மிக்சர் வழங்கும் சொல்லணும் தான் ஆசையாக தான் இருக்குது. பட் இது ஸ்வீட் மிக்சர் சேனல் இல்லை, ஸ்வீட் மிட்டாய் வழங்கும் sweet bikers. Number one, types of lines. இந்த லைனுக்கு பேசிக்கே அந்த லைன் என்ன கலர் இருக்குது அப்படின்னு தான். பொதுவாக ரெண்டு கலரில் இருக்கும், எல்லோ ஆர் ஒயிட், ரெண்டு கலரில் தான் இருக்கும். மேஜராக ஒயிட் கலரில் இருக்கும், செகண்டரி தான் எல்லோ. எங்கெங்கே லைட், அதாவது சூரிய வெளிச்சமோ ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சமோ எங்கெங்கே ரோட்டில் பர்ஃபெக்டாக படுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் வந்து ஒயிட் லைன் தான் இருக்கும். எங்கெங்கே சூரிய வெளிச்சம் கம்மியாக இருக்கோ அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சமும் கம்மியாக விழுமோ அங்கெல்லாம் வந்து எல்லோ மார்க்கிங் இருக்கும். ஏன்னா எல்லோ மார்க்கிங் லோ லைட்டையும் நல்லபடியாக ரிஃப்ளெக்ட் பண்ணும். இதுதான் ஒயிட் லைனுக்கும் எல்லோ லைனுக்கும் இருக்கிற மெயின் டிஃப்ரென்ஸ், லைட் அவைலபிலிட்டி, அவ்வளோதான். ஓகே, இப்போ லைன் கலர்ஸை பார்த்தாச்சு. இப்போ டைப்ஸ் ஆஃப் லைன்ஸை பார்க்கலாம் வாங்க. First centre line. இது அவைலபிள் ரோடை ரெண்டு பாதியாக சரிசமமாக பிரித்து விட்டுரும். நாம் ஒரு பக்கமாக போனோம், எதிர்க்க ஆப்போசிட்டில் வர வண்டி இன்னொரு பக்கமாக வரும். எக்காரணத்தை கொண்டு நாம் அந்த லைனை தாண்டி போகக்கூடாது, அவங்களும் இந்த லைனை தாண்டி வரக்கூடாது. இதுதான் main rule of centre line. அடுத்து எட்ஜ் லைன். ரோடுக்கும் பிளாட்ஃபார்முக்கும் நடுவில் இருக்கும். இந்த லைனை தாண்டி நம்ம வண்டி போகக்கூடாது. அப்படி போச்சுன்னா பிளாட்ஃபார்மில் ஏறிடும், நமக்கு ஃபைன் ஏறிடும். <laughs> அடுத்து லேன் லைன்ஸ். நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற எட்ஜ் லைனுக்கும் சென்ட்ரு மீடியனுக்கும் நடுவில் அல்லது ரெண்டு எட்ஜ் லைனுக்கும் இன்பிட்வீனில் இருக்கிற புரோக்கன் லைனுக்கு பேர் தான் லேன் லைன். லேன் லைனுடைய மெயின் வேலையை ரோடை பிரித்து விடுறது தான். அதாவது ஒரு ரோட்டில் two sets of lane line இருந்தால் அந்த ரோடை மூணாக பிரிக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி three sets of lane line இருந்தால் அந்த ரோடை நாலாக பிரிக்குதுன்னு அர்த்தம். அடுத்து ஸ்டாப் லைன்ஸ். நம்ம ரோடுக்கு முன்னாடி குட்டி குட்டியாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க, அதுதான் ஸ்டாப் லைன்ஸ். சம்டைம்ஸ் ஸ்டாப் அப்படின்னு எழுதி அதில் ஒட்டியிருப்பாங்க. சிக்னல்லையும் இந்த லைனுக்கு முன்னாடி தான் நம்ம வண்டியை நிறுத்தணும். அதனால தான் இதுக்கு பேர் ஸ்டாப் லைன்ஸ். இது ஜீப்ரா கிராசிங். நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம், பாதசாரிகள் பாதையை கடக்கும் இடம். ஜீப்ரா கிராசிங்கில் தான் நம்ம கிராஸ் பண்ணோம். மற்ற இடத்துல நம்ம கிராஸ் பண்ணி எதனா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா வண்டிக்காரங்க பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. ஸோ எல்லாரும் ஜீப்ரா கிராசிங்கில் தான் ரோட் கிராஸ் பண்ண. ஒரு வழியாக பேசிக்கை முடிச்சாச்சு, டைப்ஸ் ஆஃப் லைன்ஸை பார்த்தாச்சு. இப்போ லேன் சிஸ்டமை பார்க்கலாம். இது சிங்கிள் லேன் சிஸ்டம். ஒரே ஒரு பீஸ் ஆஃப் ரோடு தான் இருக்கும். பொதுவாக ரூரல் அப்புறம் ஹில் ஸ்டேஷனில் இந்த மாதிரி லேன் சிஸ்டமை பார்க்கலாம். கீப் டு your left அந்த அடிப்படையில் ஒரு பக்கம் பாதி நமக்கும் இன்னொரு பக்கம் பாதி ஆப்போசிட்டில் வர வண்டிக்கும் நாமளாக பார்த்து ஷேர் பண்ணிக்கணும். ஆக்சுவலி இந்த ரோட்டில் ஓவர்டேக் பண்ணுற கான்செப்டே கிடையாது. ஃபார் அன் எமர்ஜென்சி நம்ம ஓவர்டேக் பண்ணணும்னா எதிர்க்க போகிற வண்டிக்கு இன்டிமேட் பண்ணி அந்த வண்டிக்காரங்க பெர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் சேஃப் டிஸ்டன்ஸில் சேஃப் ஸ்பீடில் நம்ம ஓவர்டேக் பண்ணணும். அதுதான் சிங்கிள் லைன். அடுத்து டூ லைன் சிஸ்டம். பொதுவாக ஹைவேயை கனெக்ட் பண்ணுற சிட்டி ரோட்டில் இந்த டூ லைன் சிஸ்டம் இருக்கும். ஒன் சைடு ரோட்டில் ரெண்டு லைன் இருக்கும், நாலு லேனுக்கு இன் பிட்வீனில் சென்டர் மீடியன் இருக்கும். மெயினாக எல்லா மேஜர் சிட்டிலையும் இந்த டூ லைன் சிஸ்டமில் தான் ரோடு இருக்கும். விசிபிலிட்டி நல்லா இருக்கும் பட்சத்தில் நம்ம சேஃபாக டிரைவ் பண்ணும்போது ஈஸியாக ஓவர்டேக் பண்ணிக்கலாம், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து த்ரீ லைன் சிஸ்டம். இது நம்ம பொதுவாக ஹைவேஸில் பார்க்கலாம். எக்ஸ்ட்ரீம் லெஃப்டில் இருக்கிற வண்டி ஸ்லோவாக போகிற வெஹிக்கல்ஸ்க்கு, நடுவில் இருக்கிறது ஃபாஸ்ட்டாக போகிற வெஹிக்கல்ஸ்க்கு. அப்போது ரைட் சைடில் இருக்க அது எதுக்குன்னு கேட்குறீங்களா? இது வந்து ஃபாஸ்ட்டாக போகிற வெஹிக்கல்ஸ் ஓவர்டேக் பண்ணுறதுக்காக இருக்க வேண்டிய லைன். பொதுவாக நம்ம அந்த ரெண்டு லைனில் தான், அதாவது எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் அண்ட் சென்டர், இந்த ரெண்டு லைனில் தான் வெஹிக்கல்ஸ் பாஸ் ஆகணும். அந்த தேர்ட் சென்டர் மீடியனுக்கு நடுவில் இருக்கே அது வந்து ஓன்லி ஃபார் ஓவர்டேக்ஸ். பட் நாம் அப்படியே ஓட்டுறோம், கண்ணாமினான்னு அடிச்சில் ஓட்டுறோம். அடுத்து ஃபோர் லேன் சிஸ்டம். இது நம்ம த்ரீ லேன் மாதிரி தான், எக்ஸ்ட்ராவாக ஒரு லேன் ஆட் பண்ணியிருப்பாங்க. இது எதுக்குன்னா ஸ்பீட் வேலேருந்து ஃபோர் லேன் சிஸ்டமில் தான் இருக்கும். அதாவது ஒரு பக்கம் ரோட்லேயே வந்து நாலு லேன் இருக்கும், நாலு வண்டிங்க போகலாம். இந்த மாதிரி லேனை நீங்கள் வந்து ஸ்பீட்வே ஆர் எக்ஸ்பிரஸ் வே இதில் தான் பார்க்க முடியும். இதுதான் லேன் சிஸ்டமுடைய பேசிக். இப்போ வந்து நம்ம டைப்ஸ் ஆஃப் லேனை பார்த்துட்டோம் அண்ட் டைப்ஸ் ஆஃப் லேன் கலர்ஸை பார்த்துட்டோம். இப்போது நம்ம லைன்ஸ் அண்ட் அதோடைய மீனிங்ஸை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது புரோக்கன் லைன்ஸ். இந்த புரோக்கன் லைன்ஸ் வந்து பொதுவாக நம்ம தெருவுலலாம் பார்த்துருக்கலாம், நம்ம வீட்டு எதிர்க்க இருக்க அது கூட அந்த புரோக்கன் லைன் சிஸ்டம் தான். இந்த புரோக்கன் லைனுடைய மீனிங் என்னென்னா, ஆப்போசிட்டில் ரோடு எம்டியாக இருக்கும்போது நம்ம சேஃப் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணும்போது ஈஸியாக ஓவர்டேக் பண்ணிக்கலாம்னு சொல்லி ரோடு சொல்லுது. இதுதான் புரோக்கன் லைனுடைய மீனிங். மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், ஆப்போசிட்டில் ரோடு காலியாக இருக்குது அண்ட் நம்ம ஸ்பீடு வந்து சேஃப் ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி நேரத்தில் தாராளமாக ஓவர்டேக் பண்ணிக்கலாம்னு சொல்லி ரோடு நமக்கு இன்டிமேட் பண்ணும். இதுதான் broken line. Next long broken line. இதுவும் புரோக்கன் லைன் மாதிரி தான். எதிர்க்க ரோடு காலியாக இருக்கும் பட்சத்தில் நாம் சேஃப் ஸ்பீடில் போகும்போது ஓவர்டேக் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப உஷாராக ஓவர்டேக் பண்ணணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஏதாவது ஒரு ஜங்ஷனோ வில்லேஜ் கிராசிங்கோ ஓ டோல்கேட்ஸோ சம்திங் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்லி ரோட் இன்டிமேட் பண்ணுறது தான் இந்த லாங் புரோக்கன் லேன். ஓவர்டேக் பண்ணலாம், ஆனால் ரொம்ப ரொம்ப உஷாராக ஓவர்டேக் பண்ணணும். இது solid line, solid non broken line. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவர்டேக்கிங் ப்ரொஹிபிட்டட் அப்படின்னு அர்த்தம். அந்த லைனை கிராஸ் பண்ணவே கூடாது, மீறி கிராஸ் பண்ணால் ரொம்ப ரிஸ்க்கு. இந்த லைனை ஹை டிராஃபிக் ஜங்ஷன் அப்படின்னா வளைவுகளில் பார்க்கலாம். அதாவது வளைவுகளில் முந்தாதின்னு சொல்லி இந்த போர்டெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பிளைண்ட் ஸ்பாட் நிறைய இருக்கிற இடம் தான் இந்த சாலிட் லைன் இருக்கும். அதாவது இந்த ரோடே நமக்கு சொல்லுது இங்கே வந்து பிளைண்ட் ஸ்பாட் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி ரோட் சொல்கிறதா நம்ம எடுத்துக்கணும். அதுதான் இந்த சாலிட் அன்பிரேக்கபிள் லைன். இது டபுள் சாலிட் லைன். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப டேஞ்சரான லைன்.
இந்த லைனை பார்த்தா பயங்கர உஷாராயிடணும். ஏன்னா அடிக்கடி விபத்து நடக்கிற பகுதி அண்ட் வாகனங்கள் ரொம்ப ரொம்ப வேகமாக ரேஷ் டிரைவ் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி டபுள் லைன் இருக்கும். இந்த டபுள் சாலிட் லைனை கண்டிப்பாக கிராஸ் பண்ணவே கூடாது. ஆக்சுவலி அந்த இடத்துல ஒரு செவுரு இருக்கிறதா நம்ம நினச்சிக்கணும். So it's very very dangerous line. At the same time இந்த லைன் எல்லோ கலரில் இருந்தால் உங்களுக்கு அதுக்கு மீனிங் தெரியும். அந்த இடத்துல சூரிய வெளிச்சமோ லைட் வெளிச்சமோ கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். டேஞ்சரஸான ரோட் அண்ட் வெளிச்சம் கம்மியாக இருக்கிற பகுதி அப்படின்னு அர்த்தம். இது புரோக்கன் அண்ட் சாலிட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பக்கம் புரோக்கன் லைன் இருக்கோ அந்த பக்கம் வண்டிக்காரங்க மட்டும் ஓவர்டேக் பண்ணிக்கலாம். எந்த பக்கம் சாலிட் லைன் இருக்கோ அந்த பக்கம் வண்டிக்காரங்க ஓவர்டேக் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி லைனை எங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்தா எனக்கு சொல்லுங்கள். ஆக்சுவலாக நான் இதை பார்த்ததே கிடையாது. இது ஜிக்ஸாக் லைன். ஆக்சுவலி இந்த மாதிரி லைன் வந்து ஸ்பீட் வேல மட்டும்தான் இருக்கும். அதாவது ஹைவேல ஸ்பீட் வேல நம்ம ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முன்னாடி ஜீப்ரா கிராசிங்கோ இல்லை டோல்கேட்டோ இல்லை சம்திங் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஏதோ ஜங்ஷன் வரப்போகுது, நீ வண்டியை ஸ்லோ பண்ணிக்கோப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ரோடே நமக்கு என்டிமேட் பண்ணுறது தான் இந்த ஜிக்ஸாக் லைன். இந்த மாதிரி ஜிக்ஸாக் லைனை நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்லோ பண்ணணும்னு அர்த்தம். இது சைட் சாலிட் லைன். அதாவது ரோடுடைய பவுண்டரியை மார்க் பண்ணுறது தான் இந்த சைட் சாலிட் லைன். இந்த நடந்து போகிறவங்க சைக்கிளில் போகிறவங்க மட்டும்தான் அந்த லைனை யூஸ் பண்ணணும். மற்றபடி நம்ம பைக்கில் காரில் ட்ராவல் பண்ணுறவங்க இந்த ரெண்டு லைனுக்கு நடுவில் தான் நம்ம ட்ராவல் பண்ணணும். அந்த சைட் சாலிட் லைனுக்குள்ளே நம்ம வண்டியை கொண்டு போகவே கூடாது. That is only for cyclist. Now last one, இதுதான் எல்லோ பாக்ஸ் ஜங்ஷன். இந்த ஜங்ஷனுக்குள்ளே நம்ம எப்போ என்டர் ஆகணும்னா நம்ம டக்குன்னு எக்ஸிட் ஆகிடுவோம் அப்படின்ற கான்ஃபிடன்ட் நமக்கு இருந்தால் மட்டும்தான் இந்த ஜங்ஷனுக்குள்ளே நம்ம என்டர் ஆகணும். ஏன்னா இந்த ஜங்ஷனுக்குள்ளே எந்த வண்டியும் நிற்கவே கூடாது. ஏன் நிற்கக்கூடாது அப்படின்னா அது எந்த மீனிங்காக வேணால் இருக்கலாம். ரெண்டு ஹைவே ஜாயிண்ட் ஆகிற இடம், hospital area, court area, police station area, school area, அது எது வேணாலும் இருக்கலாம். அந்த ஜங்ஷனில் நம்ம பைக்கோ காரோ லாரியோ எதுவுமே வந்து நிற்கக்கூடாது. டக்குன்னு பாஸ் பண்ணிடணும். எனக்கு இந்த பள்ளி கல்வித்துறை கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்குது. இந்த ரோடு எஜுகேஷனை அவங்க ஸ்கூல்லேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா சின்ன குழந்தைங்கள சைக்கிள் ஓட்ட பழகுறாங்க, சைக்கிள் எடுத்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. இந்த நாலேஜ் எல்லாம் ஃபண்டமெண்டலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புகிறேன். நான் லைசன்ஸ் எடுக்கும்போது கூட இவ்வளோ டீட்டெயில்ஸ் எனக்கு யாருமே சொல்லலை. ஆக்சுவலி இந்த வீடியோ போடணும்னு சொல்லி ரிசர்ச் பண்ணும்போது தான் இவ்வளோ டீட்டெயில்ஸ் எனக்கு தெரிஞ்சது. ஸோ ஸ்கூல்லேயே இது ஒரு பாடமாவோ இல்லை செமினார் கிளாஸாவோ இது கற்றுக் கொடுக்கும்போது ஃப்யூச்சரில் பசங்க ஒரு நல்ல ரைடர்ஸாக வருவாங்க. உங்களுக்கு யாராவது இது ஸ்கூல்லேயே கற்றுக் கொடுத்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்கூல் பேரையும் நம்ம மென்ஷன் பண்ணலாம். எப்போவுமே ஹாப்பியாக ஜாலியாக ஃபன்னாக இருங்க. அப்படியே முடிஞ்சால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. இது உங்கள் ஸ்வீட் முட்டாய் வழங்கும் ஸ்வீட் பைக்கர்ஸ்.